கண்ணியமானவர்களே, தேவைகள் நிறைவேற இந்த ஒரே ஒரு திக்ர் போதும். ஏனென்றால் நபி அவர்கள் எப்போதெல்லாம் தேவை ஏற்படுகின்றதோ, ஏதாவது பொருட்கள் ஏதாவது ஆசைப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் தம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திக்ர். இன்னும் இந்த ஒரு திக்ரை ஓதுவதின் காரணமாக அல்லாஹு தாலா அந்த அடியான் எதை கேட்கிறாரோ அதை அப்படியே அல்லாஹ் அவருக்கு வழங்கக்கூடிய ஒரு சக்தி பெற்ற ஒரு திக்ர். அது ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம யா முசப்பிபல் அஸ்பாபி சப்பிப்லில் கைரி, காரண காரியங்களை உருவாக்குபவனே, என்னுடைய காரியத்தை, என்னுடைய நல்ல காரியத்தை நீ நிறைவேற்றி தருவாயாக என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த ஒரு திக்கரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவை ஏற்படும் போது ஓதக்கூடிய.